மகிழ்வித்து மகிழ்வோம் விழா. சிவப்பிரகாசர் நற்பணி மன்றம், வேணுவன ரோட்டரி கழகம் இணைந்து அன்னாள் மனவளர்ச்சி குன்றியோர் மற்றும் முதியோர் ஆதரவற்றோர் இல்லத்தில் மகிழ்வித்து மகிழ்வோம் சிறப்பு விழா நடைபெற்றது. இல்லத்தில் உள்ளவர்களுக்கு புத்தாடைகள் மற்றும் இனிப்புகள் வழங்கி தீபாவளி நல்வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. நிகழ்விற்கு மூத்த வழக்கறிஞர் ஜெயபாலன் தலைமை தாங்கினார். கலைப்பதிப்பகத்தின் ஆசிரியர் கவிஞர் பாப்பாக்குடி செல்வமணி, நல்லாசிரியர் நடராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வந்திருந்தவர்களை சிவப்பிரகாசர் நற்பணி மன்ற செயலாளர் நல்லாசிரியர் கவிஞர் கணபதி சுப்பிரமணியன் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக வ.உ.சி. இலக்கிய மாமன்ற துணைத் தலைவர் நசீர், சிவப்பிரகாசர் நற்பணி மன்ற துணைச் செயலாளர் கவிஞர் முத்துசுவாமி, தமிழ் வளர்ச்சி பண்பாட்டு மைய செயற்குழு உறுப்பினர் புன்னைச்செழியன், ராஜாஸ் மருத்துவக் கல்லூரி மூன்றாம் ஆண்டு மாணவர் நிதிஷ் கண்ணா ஆகியோர் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு புத்தாடைகளும் இனிப்புகளும் வழங்கினர். நிறைவாக அருட்சகோதரி சுஷீலா மேரி நன்றி கூறினார்.
ஓகே. Okay sir. கொடுங்க சார். ஓகே சார். நசீர் ஐயா, உங்களுக்கு கொடுங்க. சரி. கொடுங்க, கொடுங்க. ஓகே. கடைசியில் அந்த அம்மா. கொடுங்க. ஓகே.